திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் மதவெறி அரசியலை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் நடைபெறும் ஆர்ப்பாட்ட நிகழ்வில் பல்வேறு கட்சிகள் மற்றும் விசிகாவை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் மதவெறி அரசு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை! திருப்பரங்குன்றத்தில் மத கள நிலவரத்தை தூண்டாதே, புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் வீரர் வணக்கம், திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை கண்டிக்கின்றோம், ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு எச்சரிக்கை என கோஷமிட்டு வருகின்றனர்.
மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் நடைபெற்று வரும் ஆர்ப்பாட்ட நிகழ்வில் பல்வேறு கட்சிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். திருப்பரங்குன்றம் தீப விவகாரத்தில் மதவெறி அரசியலை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. சனாதன கும்பலுக்கு எச்சரிக்கை! திருப்பரங்குன்றத்தில் மதகள நிலவரத்தை தூண்டாதே, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்ற துடிக்கும் மதவாத கும்பலை கண்டிக்கிறோம், ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு எச்சரிக்கை என கோஷமிட்டு வருகின்றனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். இந்திய அரசே, இந்திய அரசே, நீதிபதிகள் நியமனத்தில் உள்ள நீதிபதிகள் நியமன கொலிஜியம் முறைக்கு, கொலிஜியம் முறைக்கு மாற்றாக, மாற்றாக, அரசியல் தலையீடு இல்லாத புதிய முறையை அறிவிப்பு செய். ஒன்றிய அரசே அறிவிப்பு செய். எதற்காக, எதற்காக? உச்சியில் இரண்டாவது தீபம் எதற்காக, எதற்காக? கடவுள் பக்தி ஊட்டவா? கலவரத்தை மூட்டவா? பதில் சொல், பதில் சொல். சங் பரிவார் கும்பலே, சொல், பதில் சொல். மதவெறி அரசியலை சங் பரிவார் கும்பலே பரப்பாதே, பரப்பாதே. அமைதியான மதுரை விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். கொலிஜியம் முறையினை, கொலிஜியம் முறையினை முறையினை மாற்றிடு, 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 மாற்றிடு. புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
திணிக்காதே, திணிக்காதே, சனாதன கும்பலே, பாஜக ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்,
திருப்பரங்குன்றம் முருகன் கோயில்
வழிபாட்டு அரசியல் திணிக்காதே,
மதவெறி அரசியல் திணிக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே,
உருவாக்காதே, உருவாக்காதே.
இந்து முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
மத மோதலை உருவாக்காதே,
மத மோதலை உருவாக்காதே.
திட்டமிடாதே, திட்டமிடாதே,
திட்டமிடாதே, திட்டமிடாதே.
முன்னணி கும்பலே,
இந்து முன்னணி கும்பலே,
திருப்பரங்குன்றம் பகுதியை
திருப்பரங்குன்றம் பகுதியை
அயோத்தியாக திட்டமிடாதே.
அயோத்தியாக திட்டமிடாதே.
தமிழக அரசே, தமிழக அரசே, நிறைவேற்று, நிறைவேற்று, தீர்மானம் நிறைவேற்று, நிறைவேற்று. நீதிபதி சுவாமிநாதனை பதவி நீக்கம் செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்று. திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கும் மசூதியும் தர்காவும், காசி விஸ்வநாதர் கோயிலும், உச்சி பிள்ளையார் கோயிலும்.